எனதருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். நான் உங்கள் Rajavalli. M A, B Ed, M Phil, P H D என்று அனைத்தையும் தமிழ் இலக்கியத்திலேயே பயின்ற நான் இருபத்தி எட்டு ஆண்டு காலமாக சென்னை முகப்பேரில் உள்ள டிஏவி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினேன். என்னை பலரும் கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியில் கண்டிருக்கலாம். ஆம், அடுத்த இலக்கு, வெற்றிக்கு வழி போன்ற நேரலை நிகழ்ச்சிகள் மூலமாக பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களை பொதுத் தேர்வுக்கு முந்தைய நாளில் சந்தித்திருக்கிறேன். மாணவர்களுக்கு தமிழ் பாடத்தில் ஏற்பட்ட ஐயங்களை என்னால் முயன்ற அளவு போக்கியிருக்கிறேன். தற்சமயம் பணி ஓய்வு பெற்றுவிட்டதால் என் கல்விப்பணி அத்தோடு முடிந்துவிடக்கூடாது என்று எண்ணி உங்களை காண உங்கள் இல்லத்திற்கே வர முடிவு செய்துள்ளேன். என்ன புரியவில்லையா? உங்கள் பனிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடங்களை நான் முழுமையாகவும் எளிமையாகவும் எடுக்கப் போகிறேன். அதற்காக யூடியூபில் காணலாம் கற்கலாம் என்ற புதிய காணொளியை தொடங்க உள்ளேன். அதன் மூலம் பனிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடங்களை உங்கள் சிலபஸ் படியே உங்கள் பள்ளிகளில் நடத்துவது போலவே நான் நடத்தப் போகிறேன், முற்றிலும் இலவசமாக. உங்களை தமிழில் தொண்ணூறு மதிப்பெண்ணுக்கு மேல் வாங்க வைப்பதே என் இலக்கு, என் லட்சியம். மாணவ செல்வங்களே, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது வெறும் வாக்கல்ல, என் இருபத்தி எட்டு ஆண்டு கால சாதனை. எண்ணற்ற தமிழ் மாணவர்களை மாநிலம் மற்றும் மாவட்ட அளவில் வெற்றி பெற வைத்துள்ளேன். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில்தான் உங்களை சந்திக்க வருகிறேன். என்னை நம்புங்கள். என் காணொளியை தொடர்ந்து காணுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். பொதுத் தேர்வை மையமாக கொண்டு உரைநடை, செய்யுள், துணைப்பாடம் மற்றும் இலக்கணம் அனைத்தையும் கற்றுத்தரப்போகிறேன். அதிகபட்ச மதிப்பெண் பெற என்னவெல்லாம் என் மாணவர்களுக்கு செய்தேனோ அதையெல்லாம் உங்களுக்கும் கற்றுத்தரப்போகிறேன். காணலாம் கற்கலாம் காணொளி மூலமாக உங்களோடு ஓராண்டு காலம் பயணிக்கப் போகிறேன். என்னை பின்தொடர நீங்கள் தயாரா? காத்திருங்கள். ஜூன் முதல் வாரத்திலிருந்து பாடம் தொடங்கப்படும். தமிழ் பாடம் மட்டுமல்ல மாணவர்களே, உங்கள் வாழ்க்கை பாடமும் தான். அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இந்த ராஜவல்லி.